ஸ்ரீ மாதுரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. பலரும் என்கிட்ட என்ன கேக்குறீங்கன்னா, வியாபாரத்துல வந்து தொழில் நஷ்டம் ஏற்படுகிறது, எங்களுக்கு வந்து வியாபாரமே இல்லை, நாங்க வந்து பக்கத்து கடையை விட எங்களுக்கு குறைஞ்ச விலையில கொடுக்குறேன், நிறைந்த தரத்துல கொடுக்குறேன், ஆனாலும் என்கிட்ட ஜன நடமாட்டமே இல்லை, ஒரு ஜன வசீகரமே இல்லை, நான் போடக்கூடிய முதலீடு கூட என்னால மூட்டு எடுக்க முடியல, ரொம்பவும் கஷ்டப்படுறோம், நாங்க நம்பி தொழில் ஆரம்பிச்சு இன்னைக்கு தொழிலால கெட்டு போயிருக்கிறோம், எங்களுக்கு வியாபாரம் அப்படின்னு ஒரு விஷயமே இல்லவே இல்லை, நாங்களும் பல மாந்திரிகரை வந்து நாங்க பார்த்துட்டோம், பலவிதமான பூஜைகள் பண்ணி பார்த்துட்டோம், எந்திரங்கள் வச்சு பார்த்துட்டோம், எதுலையும் எங்களுக்கு பலன் இல்லை, ஒரு நல்ல அற்புதமான தாந்திரிக பரிகாரம் எளிமையான முறையில சொல்ல முடியுமாமா அப்படின்னு சொல்லி நிறைய அன்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இன்றைய பதிவு. இந்த பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து சின்ன அளவுல தொழில இருந்து பெரிய அளவு தொழில் செய்யறவங்க வரைக்கும் நம்பிக்கையோட இதை நீங்க செய்றீங்க அப்படின்னா நூத்துக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு இதுக்கான வெற்றியை நீங்க அடைய முடியும். தொண்ணூறு நாள்ல உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடைகிறத கண்கூடாக பார்க்க முடியும். ஒன்றும் கிடையாது. நிறைந்த பௌர்ணமி அன்று, பௌர்ணமி திதி அன்னைக்கு யாரா இருந்தாலும் சுத்தமான முறையில குளிச்சுட்டு, அந்த குளிக்கிற தண்ணியில ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டு குளிச்சுட்டு, ஊமத்தை பூ, வெள்ளை ஊமத்தை பூ இருக்கும் இல்லையா, ஊமத்தை செடி இருக்கும், அந்த ஊமத்தை மலரை வந்து எடுத்துக்கணும். அது வந்து வெள்ளை சந்தனத்தை தடவணும். தடவிட்டு சிவன் கோவிலுக்கு போய் அந்த மலரை சிவனுக்கு சாத்த சொல்லணும். சாத்த சொல்லிட்டு தேங்காய் உடைச்சு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருபத்தி ஏழு நெய் தீபங்கள் போட்டுட்டு வந்துடணும். மறுநாள் அந்த சிவ பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு, பௌர்ணமி நிறைந்த முடிஞ்சதுக்கு பிறகு அந்த மலரை திரும்பி வாங்கிட்டு வந்து நீங்க உங்க கடையில மஞ்சள் துணியில சுத்தி வியாபார கல்லா பெட்டியில போட்டு வைக்கிறீங்க, பணம் வைக்கிற இடத்துல போட்டு வைக்கிறீங்க, முக்கியமான ஃபைல்ஸ் வைக்கிற இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய இடத்துல வியாபாரம் பெருகி செல்வம் அது பெருகி நிறைந்து இருக்கும், வளமான வாழ்க்கை இருக்கும், நல்ல செழிப்பான வியாபாரம் இருக்கும். வேண்டிய அன்பர்கள் இதை பயன்படுத்தி பாருங்க. இது சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமா தெரிவிங்க. பின் வரக்கூடிய பதிவுல இதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.